ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. என்ன எடுத்தோன்னு விநாயகரை காட்டுறேன்னு நினைப்பீங்க. எனக்கு வந்து இந்த செராமிக்கில் வர விநாயகர் வாங்கணும் ரொம்ப நாளாக ஆசை. நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி களிமண் விநாயகர் தான் வச்சு வணங்குவோம்.
250 இது
ஸோ நம்ம இப்போ ரெண்ட்டு வீடு இருக்கோம் இல்லையா, ஸோ இங்கே வந்து இந்த விநாயகர் வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நான் விநாயகர் வாங்கலான்னு போயிட்டு இருந்தேன்.
280,
உங்களுக்கு எந்த விநாயகர் வேணுமோ சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள், ரேட் வந்து கொஞ்சம் குறைவாக கூட தரேன் அப்படின்னு சொன்னாங்க.
640.
இது வந்து பார்த்திங்கன்னா கூடுவாஞ்சேரியில் இந்த ஷாப் இருக்குது. ராம்தேவ் ஷாப்னாவே ஓரளவுக்கு வந்து ஃபேமஸ். அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நான் சிலை வாங்கினேன்.
ஃபாரின்னா
ஏன்னா நான் 2-3 கடையில் நான் இருக்கிற ஏரியாலாம் விசாரித்தேன். அங்கெல்லாம் வந்து களிமண் சிலை தான் இருக்கும், இந்த கடைக்கு போங்கன்னு சொன்னாங்க, கூடுவாஞ்சேரியில் இருக்கிற கடைக்கு.
600.
ஸோ வந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் போனேன். ஸோ என்னோடய பொண்ணுக்கு வந்து எடுத்து வீடியோ எடுத்து காட்டினேன், எந்த சிலை நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவள் சூஸ் பண்ணதுக்கப்புறம் வாங்கலாம்னு சொல்லிட்டு அவரை கேட்டுட்டு தான் எடுத்தேன்.
1000.
ஒவ்வொரு சிலையும் ரேட் அதிலே போட்டு இருந்துச்சு. நான் எடுத்த சிலை வந்து 600 சம்திங் இருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து விலை குறைச்சே நான் வந்து கொடுத்தாரு. நான் கேட்டேன், அவரும் வந்து பார்த்தீங்கன்னா விலை குறைச்சே கொடுத்தாரு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒவ்வொரு சிலையாக எடுத்து பார்த்துட்டு விலையை பார்த்துட்டே இருந்தேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லா வகையான விநாயகருமே இருக்குங்க. இப்போ வந்து விநாயகர் சதுர்த்தினாலே விநாயகரே நிறைய வெரைட்டியில் வந்து வைப்பாங்க அங்கங்கே இல்லைங்களா, தெரு முனையிலெல்லாம் வைப்பாங்க இல்லையா. அதேமாரி இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விநாயகர் இருக்கார்.
நல்லா இருக்கா? டேமேஜ் எதனா இருக்கா பாருங்க.
நான் வந்து இந்த விநாயகர் தான் வாங்கினேன். அதாவது தாமரை மேலே அமர்ந்திருக்கிற விநாயகர் வாங்கினேன்.
நிறைய சிலை இருக்கு. இப்போதான் உங்க கடைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரேன்.
அப்படியே ஜஸ்ட் ஒரு வியூ எடுத்தேன். இந்த கடையை எடுக்கணுனாலே ஒரு நாள் கேட்டுகிட்டே நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து உங்களுக்கு போடுறேன். ஏன்னா செமையாக இருந்துச்சு எல்லா கிஃப்ட் ஐட்டமே. ஸோ வந்து எடுத்துட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா டைலரிங் கிளாஸில் சாட்டர்டே அன்றைக்கி எடுத்தது. என்னோடய ப்ளவுஸுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் ஒர்க் மேலே வந்து வைக்கலாம், வச்சு அப்படியே வந்து ஸ்டிச் பண்ணலாம்னு சொல்லிட்டு எது செட் ஆகும்னு சொல்லிட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, எங்கள் அத்தை பொண்ணு ஃப்ரெண்டு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு இருந்தாங்க. நானும் போய் பார்த்துட்டு இருந்தேன். அதாவது பிங்க் கலரு ப்ளவுஸ், அது ஒரு மாதிரி பிங்க்கு ஒரு மாதிரி ரெட்டும் கலந்தா மாதிரி இருக்கும், பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். ஸோ அந்த சாரீக்கு தான் இப்போ வைக்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து எல்லாமே வந்து இவங்களே வச்சுருக்குறாங்க. டைலரிங் கிளாஸ்லேயே வந்து எல்லாமே அவங்க வச்சுருப்பாங்க. ஸோ அதில் வந்து நானும் அவங்களும் வச்சு வச்சு எது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கோம். என்னுடைய வீடு கிரகப்பிரவேசத்தப்போ வந்து அம்மா வீட்டில் ஒரு சாரீ எடுத்து கொடுத்தாங்க. அந்த சாரீக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸு வந்து ரொம்ப டைட் ஆகிடுச்சு. ஸோ இந்த ப்ளவுஸ் அதுக்கு வந்து மேட்ச் ஆகுது.
வீலு.
ஸோ அதனால தான் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸு நானே தைச்ச ப்ளவுஸ் இது. அது மட்டும் இல்லாமல் ஆரி ஒர்க்கும் வந்து கற்றுத்தராங்க. ஸோ என்னோடய அத்தை பொண்ணு தான் இப்போ ஃபஸ்ட்டு ஆரி ஒர்க் ஸ்டார்ட் பண்ணியிருக்கா. இன்னும் 2-3 பேர் வராங்க. ஸோ எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா திரும்ப எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டோம். ஆரி ஒர்க் பண்ணுறது நானும் போய் ஜஸ்ட் அப்படியே பார்த்தேன். சரி நம்மளும் கற்றுக்கலாம், நல்லது தானுங்களே. இப்போ வந்து ப்ளவுஸ் எல்லாம் ஓரளவுக்கு முடிச்சாச்சு. ப்ளவுஸ் டிசைன் வர போகிறோம். நான் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் டச் விட்டு போச்சு. யூடியூப் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ரொம்ப வந்து தைக்கிறதே கிடையாது. ஸோ வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் நமக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருக்கும். ஸோ அதனால் ஒரு 2 or 3 months போகலான்னு சொல்லிட்டு தான் 1 month போயிடுச்சு. இன்னும் 2 months அப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சால் ஆரி ஒர்க்கும் கற்றுக்கலான் இருக்கேன். பார்க்கலாம் டைம் எப்படி செட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் பூஜை எல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா பாயசம் தான் வச்சு படைச்சேன். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயசமும் கொஞ்சம் நிறைய செஞ்சு ஃப்ரெண்ட்ஸுக்கு எடுத்துமே டைலரிங் கிளாஸில் போய் எல்லோரும் வந்து ஷேர் பண்ணி குடித்தாங்க. நானும் குடித்தேன். ஏதாவது செஞ்சுட்டே இருப்போம், காஃபி போட்டு குடிப்போம். இதெல்லாம் ஒரு ஜாலி தான் இல்லைங்களா? அப்போ தான் வந்து கிளாஸ் மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டாகவே போகாது. நல்லா சொல்லி தருவாங்க, பொறுமையாக சொல்லி தருவாங்க. அதே நேரத்தில் ஒரு ஜாலியாகவும் என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்கும். கொஞ்சம் அப்படியே பேசிக்கிட்டு ஏதாவது ஸ்நாக்ஸ் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படிலாம் பிளான் பண்ணி செய்வோம். ஸோ எடுத்துகிட்டு போனேன். எல்லாருமே வந்து சாப்பிட்டாங்க, சாரி குடித்தாங்க. நெல்லிக்காய் வந்து எப்போவுமே வந்து உப்பில் போட்டு ஊற வச்சு வச்சுருப்பேங்க. தம்பி வந்து டெய்லி ஒன்று சாப்பிடுவான். எனக்கு வந்து ஆகாது, இருந்தாலும் அப்பப்போ எடுத்து ஒன்று ஒன்று சாப்பிட்றது தான் ஹெல்த்துக்கு நல்லது.
அவங்க குடிப்போமா?
பாருங்க என்ன சொல்கிறாங்க, எனக்கு தரமாட்டாங்களாம்.
வந்துருவாங்க எல்லாம்.
சரி குடிங்க, எனக்கு வேணாம், நீங்கள் குடிங்க.
அதான் உங்களுக்கு பேசாரா நினப்புதான்.
அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் வந்து கரெக்டாக அந்த அளவு வந்து எப்படி வைக்கிறது அப்படின்னு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவும் வந்து பார்த்துருக்கோம். ஏன்னா வந்து இந்த நமக்கு வந்து இந்த
அக்கல்ல வந்து டைட்டாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை பற்றி சொல்லி
இருக்கும் சில ப்ளவுஸ் டைட்டாகிடும் நம்ம என்ன தான் வந்து தைக்கும் போதும். ஸோ அது மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு எப்படி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு கற்றுக் கொடுத்துருந்தாங்க. எல்லோரும் உட்காந்து சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். இது இல்லாமல் ஒருத்தவங்க சுடிதார் தைக்கிறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு அவங்கவுங்களுக்கு என்னென்ன தேவையோ ஃப்ராக் தைக்கிறது எல்லாம் வந்து கற்றுருந்தாங்க. சரி, இந்த மாதிரி வந்து பொதுவாக விஷயம் சொல்லும் போது போய் பார்ப்போம். ஏன்னா சின்ன சின்ன தப்புகள் நடக்கிறது சகஜம் இல்லையா? ஸோ அதெல்லாம் நம்ம தப்பை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்துட்ருக்கோம். இவங்க கூட பார்த்திங்கன்னா யூடியூப் வந்து ஸ்டார்டிங்கில் வச்சுருந்தாங்க, இப்போ இல்லையா. யூடியூப் வந்து இவங்களும் ரொம்ப வந்து அதை வந்து இந்த டைலரிங்காகவே போட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் அதுவும் வந்து செய்வாங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நான் சொல்கிறேன், அது என்ன சேனல் இவங்க வந்து போடுவாங்க அப்படின்றத நான் சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஆரி ஒர்க்கு, ப்ளவுஸ் ஸ்டிச்சிங்கு எல்லாமே.
லேடிஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை பிஸியாக வச்சுருக்கணும். எப்போவுமே நம்ம வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிறோம் அப்படின்னா தேவையில்லாத எண்ணங்கள், தேவையில்லாத பிரச்சனைக்குள்ளே நம்மளே உள்ளே போகிற மாதிரி ஆகிடும். ஏதாவது ஃபோன் கால் வரும், தேவையில்லாத பேசுவாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணுன்னா இப்போ நான் வந்து நினச்சா பிஸியாக இல்லாமல் வீட்டில் ஃப்ரீயாக இருக்கலாம். ஆனால் எனக்கு அப்படி இருக்க பிடிக்காது, ஏதாவது ஒன்று செஞ்சுட்டே இருக்கணும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சைட் யூடியூபும் பார்த்துக்கிறேன், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் இதுவும் வந்து ஓரளவுக்கு வந்து அந்த டிசைனிங்லாம் வந்துட்ருக்கோம். ஸோ கூடிய விரைவில் அதுவும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் டீச்சராக தான். ஸோ இங்கேயும் வந்து 2-3 ஸ்கூலில் வந்து இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த இயர் போக வேண்டாம், நெக்ஸ்ட் இயர் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என் ஹஸ்பண்ட் சொன்னார். ஸோ அதனால் வந்து ஓகே, அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த ஆரி ஒர்க்கெல்லாம் கொஞ்சம் முடிஞ்சால் கற்றுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன்.
இது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் பொதுவாகவே நான் வந்து நிறைய வந்து பெண்கள் வந்து எப்படிலாம் வந்து சிறு சிறு தொழிலெலாம் செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதில்ல. கண்டிப்பாக இதெல்லாம் சொல்லியிருக்கேன், ஆரி ஒர்க் செய்யுங்க. ஏன்னா ஆரி ஒர்க்கு தான் இப்போ வந்து நல்லா வந்து ட்ரெண்டிங் இல்லைங்களா? ஆரி ஒர்க் நார்மலாக சிம்பிளாக போட்டு கொடுத்தீங்கன்னாவே 3000 ரூபா அப்படி வாங்குறாங்க. ஸோ ஆரி ஒர்க் கற்றுக்கிறது, ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் கற்றுக்கிறது, இதெல்லாம் ரொம்ப நல்லது. இல்லை வீட்டை விட்டு வெளியவே அனுப்ப மாட்டாங்க எங்கள் வீட்டில் பெரியவங்க அப்படின்னா நீங்கள் சாரீ சேல்ஸ் பண்ணலாம் வீட்டில் இருந்தே. வீட்டிலே இருந்து டிஃபன் ஷாப்பு இல்லை வேறு சின்ன ஷாப்பு இப்படி வந்து நிறைய இருக்குது. நிறைய விஷயங்கள், சாரீக்கு சுங்கு போட்டு கொடுக்குறது, இப்படி நிறைய சின்ன சின்ன வேலைங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் செஞ்சாலும் நல்ல வருமானம் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.